Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கும்போது ஆஃப்டர் ஓவுலேஷன் நமக்கு வந்து சில அறிகுறிகள் மூலமாக கர்ப்பமாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நம்ம ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் நமக்கு நிறைய சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரியும். பட் இதெல்லாம் வந்து எதுக்கானது, இது ப்ரெக்னென்சிக்கானதா இல்லை பீரியட்ஸுக்கானதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிம்டம் வந்து எதை பற்றி எல்லாருக்கும் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களோட பெண்ணுறுப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஏன் அப்படின்னா அதுதான் நமக்கு பீரியட்ஸ் வர்ற வழியும் கூட. ஸோ அப்படி இருக்கிறப்ப அங்கே என்ன சேஞ்சஸ் நம்ம பார்த்தாலும் சரி, என்ன சேஞ்சஸை நம்ம ஃபீல் பண்ணாலும் சரி, நமக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, ஐயோ இது பீரியட்ஸ் வந்துருமா, பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸா இல்லை ப்ரெக்னென்சியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் உங்கள் கர்ப்பப்பையில் வந்து கரு உருவாகிட்டு இருக்கு, கரு வளருது அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா, உங்களோட பெண்ணுறுப்பான வஜைனால என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்கும், என்ன மாதிரியான சேஞ்சஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும், என்ன மாதிரியான சேஞ்சஸை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது பெண்ணுறுப்பில் நம்ம கர்ப்பமாக இருந்தோம் அப்படின்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் ஏற்படக்கூடிய அறிகுறியில் ஃபஸ்ட்டாக நான் சொல்ல போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட அந்த பெண்ணுறுப்பு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நமக்கு அந்த பீரியட்ஸ் வர டைமில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். என்னென்னா நமக்கு உள்ளேருந்து ஏன்னா பிளட்டு வரும். அப்போ அந்த டைமில் வந்து அந்த ப்ளீடிங் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக பீரியட்ஸ் வந்துடும், நம்மளே அதை ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட்டு தள்ளி போயிருந்தாலும் சரி, இல்லை அந்த டேட்டுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக்குள்ளேயும் சரி, ஒரு மாதிரி ஹெவியாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து என்னென்னா, ஐயோ பீரியட்ஸ் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே, பீரியட்ஸ் வந்துருமோ வந்துருமோ அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப, அதாவது ஒரு டேட்டுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி இருந்தே அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெவியாக ஃபீல் பண்ணுவீங்க. இது எதனால அப்படின்னு கேட்டிங்க, அந்த இடம் வந்து ஒரு ஹெவியாக இருக்கிற மாதிரியான ஃபீல் ஆகும். இது எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு உள்ள கரு வளர்ந்துட்டு இருந்தது அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இரத்த ஓட்டங்கள் வந்து கர்ப்பப்பையை சுற்றி உள்ள ஏரியாலையும் பெண்ணுறுப்புலையும் சர்விக்ஸ்லேயும் அதிகமாக இருக்கும். அப்போது அதுதான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அப்போ இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து வரும்.
உங்களுக்கே தோணும், என்னடா ஒரு மாதிரி பீரியட்ஸ் ஆகுற மாதிரியே இருக்கே, ஒரு மாதிரி வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு போய் பார்ப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து எந்த ப்ளீடிங்குமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் பெண் உறுப்பில். அடுத்து ரெண்டாவதாக என்ன சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்னா, பெண்களோட பெண் உறுப்பில் இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக எல்லாருக்குமே வந்து உள்ளே வந்து அந்த பிங்க்கான ஒரு தசை தெரியும். பட் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிங்க் கலர் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காக, அதாவது ரொம்ப டார்க்காக இருக்காது, கொஞ்சம் டார்க்காக கொஞ்சம் ரெட் கலரில் தெரியும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிளட் சர்க்குலேஷன். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் டார்க்காகி ரொம்ப ரேராக சில பேருக்கு கொஞ்சம் பர்பிள் கலராக கூட தெரியும். ஆனால் இது வந்து ரொம்பலாம் அப்படியே பர்பிளாலாம் இருந்துராதுங்க, கொஞ்சம் லைட்டாக ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும், அதாவது பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த பெண்ணுறுப்பு ஏரியா, அதை சுற்றி உள்ள பகுதிகள், உங்களோட வஜைனா ஏரியா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த பேபி சாஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குழந்தையோட இதழ்களையோ ஸ்கின்னையோ தொடும்போது எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குமோ அவ்வளோ சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே கை வச்சு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நார்மலாகவே இப்போ நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறீங்க, யூரின் போயிட்டு வாஷ் பண்ணுறீங்க, இல்லை குளிக்கும்போது வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னாலே அந்த இடம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலாக உள்ளே உள்ளே தூ ஏறி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க என்ன அப்படின்னா, எனக்கு வந்து அந்த பெண் உறுப்பு இழுத்து பிடிச்ச மாதிரி சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது, கீழ் நோக்கி இழுத்து பிடிச்சி வலிக்குது, இது வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸா பீரியட் சிம்டம்ஸா அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் கர்ப்பமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால பீரியட் வர்ற மாதிரி ஃபீல் கொடுக்கும், ஆனால் பீரியட் இருக்காது. பட் எந்த பெயினுமோ இல்லை இழுத்து பிடிச்சி வலியோ குத்தலோ எதுவுமே வந்து இருக்காது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ம எயிட்டி பர்சன்ட் வந்து பீரியடுக்கான சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி கீழ் நோக்கி வலி இருந்தது அப்படின்னா அது பீரியடுக்கான சிம்டம்ஸ் தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது வந்து இந்த ஏர் பபிள்ஸ் வந்து ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸா அப்படின்னா நிச்சயமாக அது ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸா அப்படின்னு சொல்கிறத விட கன்ஃபார்மாக ப்ரெக்னன்சி தான் அப்படின்னு சொல்கிறத விட அந்த மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு சைனாக இதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது மற்ற சிம்டம்ஸோடு சேர்த்து இதுவும் இருந்தால், ஏன்னா நான் சொன்ன மாதிரி ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும் போதும் சரி, அந்த நேரத்தில் உள்ள கரு வளருது அப்படிங்கிறப்போ கர்ப்பப்பையில் ஒரு விதமான கேஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து அது ஏர் பபுளாக வெளியில் வரலாம். ஸோ உங்களுக்கு அந்த இடத்துல ஐயோ என்னடா நமக்கு இப்படிலாம் இருக்கே, அப்போ இது வந்து பீரியட்ஸ் ஆக போதா அப்படின்னு நம்ம பயப்படுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டாம். இதை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கலாம். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை மட்டுமே வச்சு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மற்ற சிம்டம்ஸோடு சேர்ந்து இதுவும் இருந்தால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட பெண் உறுப்பில் நீங்கள் கர்ப்பமாக இருந்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் இந்த மாதிரியான மாற்றங்கள் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் தெளிவாக ஓரளவுக்கு ஒரு ஐடியாவுக்கு வரலாம். அது நான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேஃபாகவும் இருந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.